வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. உலகெங்கிலும் உள்ள டிவைன் ஜோதிட நேயர்களுக்கும் மீண்டும் மீண்டும் இந்த சேனலுக்கு ஆதரவு கொடுத்து கிட்டத்தட்ட ஒரு 5000 சப்ஸ்கிரைபர் வரைக்கும் எங்களுக்கு பண்ணி ஆதரவு கொடுத்த அனைத்து தமிழ் நெஞ்சங்களுக்கும் கோடான கோடி நன்றிகள். ரொம்ப மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் இந்த டிவைன் ஜோதிடத்தில் ஆன்மீகம், கோயில்கள், திருமணத்துக்கு உண்டான தடைகள், ஹோமங்கள், அது மாதிரி வந்து என்னென்ன விஷயங்கள் செய்யணுமோ ஆலய சம்பந்தமான விஷயங்கள் எல்லாம் இந்த டிவைன் ஜோதிடத்தை சொல்லிக்கிட்டு இருக்கோம். அது மாதிரி வந்து நியூமராலஜி, எண் கணிதம், Vastu இந்த மாதிரிலாம் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எது மக்களுக்கு பயனுள்ள தகவலோ அதை மட்டும் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ஸோ இன்னைக்கு என்ன தகவல்னா, இப்போ வருகின்ற வருஷம் வந்து 2026ங்கிறது புது வருஷம் பிறக்க போகுது. எல்லாரும் என்ன செய்வீங்க, சார் இந்த வண்டியை ரொம்ப நாளாக வச்சிருக்கேன், ஒரு வண்டியை டூ வீலரை பைக்கை போட்டுட்டு எக்ஸ்சேஞ்சில் போட்டு புது வண்டி எடுக்கணும் அப்படிம்பீங்க. சில பேர் காரை கொடுத்துட்டு புது வண்டி எடுக்கணும்னு நினைப்பீங்க. அது மாதிரி இருக்கிறவங்கெல்லாம் உங்களுடைய வண்டி நம்பர் முதல்ல, இது வரைக்கும் பழைய வண்டி என்ன வச்சிருக்கீங்கன்னு எனக்கு தெரியாது, இனிமேல் எடுக்க போற வண்டிகளை நல்ல நம்பர்களாக வாங்கி வச்சுங்க. இனி வரும் காலகட்டங்கள் டிஜிட்டல் உலகம், இனிமே இனி நம்பரால தான் எல்லாரும் பேச போறோங்கிறேன். இனி வரும் காலகட்டங்கள் எல்லாமே இன்டர்நெட் உலகம் தான், ஆன்லைன் உலகம் தாங்கிறேன். நீ பழைய மாதிரி யாரும் பணத்தை எண்ணி பார்த்து வாங்குற மாதிரி இல்லை. அதனால வந்து வண்டி நம்பர், ஃபோன் நம்பர் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம டிவைன் ஜோதிட நேயர்களுக்காக ஒரு சில கருத்துக்களை, வாகன நம்பர் எப்படி இருந்தால் நல்லது, மொபைல் நம்பர் எப்படி இருந்தால் நல்லது அப்படின்னு பற்றி சொல்கிறேன். அவருடைய மொபைல் நம்பர் வந்து முதல் 10 நம்பரும் நல்லா இருக்கணும், ப்ளஸ் கூட்டு நம்பரும் நல்லா இருக்கணும். இப்படி இருந்தால் அது நல்லா இருக்கும். அதாவது இப்போ ஒருத்தருக்கு 97 87 அப்படின்னு ஆரம்பித்து டோட்டலாக 10 நம்பரும் நல்லா இருக்கணும், ப்ளஸ் கூட்டு நம்பர் இந்த மாதிரி இருந்தால் நல்லா இருந்தால் அவர் வாழ்க்கையில ஜெயிக்கிறாரு. நம்பர், மொபைல் நம்பர் சரியில்லைன்னா அவர் கான்டாக்ட் சரியில்லை. ஏதாவது ஒரு பிஸ்னஸ்க்காக கால் பண்ணாருன்னா அடுத்த நேரம் அந்த பிஸ்னஸ்க்காக அவங்க வரமாட்டேங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. ரெண்டாவது, கணவன் மனைவி ஒரு அரை மணி நேரம் பேசுறதுக்குள்ள சண்டை போட்டுவாங்க. அவங்க மொபைல் நம்பர் எடுத்து பார்த்தா அந்த பிரச்சனைலாம் இருக்கும். ஸோ உங்களுடைய மொபைல் நம்பர் ரொம்ப முக்கியம். அதுக்கு அடுத்தது சார், நீங்கள் ஓட்டுற வாகனம் வந்து ரொம்ப முக்கியம். டூ வீலரும் சரி, காரும் சரி, பைக்கும் சரி, அது மாதிரி நீங்கள் எந்த வண்டி, இந்த இப்போ நீங்கள் நார்மலாக இப்போ ஒரு பேட்டரி எலக்ட்ரானிக் வண்டி கொடுத்துருக்காங்க, பேட்டரிலையும் கொடுத்துருக்காங்க, ரீசார்ஜ் சார்ஜ் போட்டுக்கிற மாதிரி அதுக்கும் நம்பர் கொடுக்குறாங்க. நீங்கள் ஒரு நம்பர் படி வாங்கி வச்சுக்கிட்டீங்கன்னா, நல்ல நம்பர் படி உங்களுக்கு வாங்கி வச்சிங்கன்னா உங்களை நல்ல சந்தர்ப்பம் உள்ள இயக்கத்தை எடுத்து கொடுக்குது, நல்ல பிரபஞ்ச சக்தி இழுத்து கொடுக்குது. யாருடைய வண்டியிலெல்லாம் 42 42ன்னு இருக்கோ அவங்க நல்ல யோகத்தை அடையிறாங்க. நீங்க வேணா பாருங்க, யாருடைய கார்லையாவது 79 79 யாராவது கார் இருந்தா பாருங்க, அவங்கெல்லாம் நல்லா பிரபலியமா இருப்பாங்க, பெரிய ஆபீசரா இருப்பாங்க. 42 42ன்னு யாராவது கார்ல இருந்துச்சுன்னா அவங்க நல்லா வெற்றிகரமா இருக்காங்க, குடும்ப ஒற்றுமையோட இருக்காங்க, அரசாங்க பணியில இருக்காங்க, அரசியல்ல இருக்காங்க.
யாருடைய காரில் 12 12ன்னு இருக்கோ, டூ வீலரில் 12 12 இருக்கோ, அவங்கெல்லாம் வந்து பேர் புகழ் தெரிகிற மாதிரி, அந்த ஊரில் போய் அவர் பேர் சொன்னால் தெரியுமே, அவரை தெரியுமே அப்படின்னு எல்லாருக்கும் தெரியும். அந்த மாதிரி தெரிகிற மாதிரி இருப்பாங்க. யாருடைய வண்டி விபத்துக்கு ரொம்ப ஆளாகுதுன்னு சொன்னால் 48ன்னு யாராவது வண்டி, 55ன்னு வண்டி யார் நம்பர்லையாவது இருக்குதுன்னா, இப்போ ஒரு காரில் ஒரு டூ வீலரில் 48 47ன்னு இருக்குன்னு வச்சுக்கோங்க, அந்த வண்டி விபத்துக்கு ஆளாகுதுங்கிறாங்க. யாருடைய வண்டியாவது 55ன்னு இருந்துச்சுன்னா அந்த வண்டி விபத்துக்கு ஆளாகுது. யாருடைய வண்டியில் 15ன்னு இருந்தால் அந்த வண்டி விபத்தாகுதுங்கிறாங்க. இந்த மாதிரிலாம் இருக்கு. அது மாதிரி வந்து உங்களுடைய வாகன எண்கள் ரொம்ப முக்கியம். எவ்வளவோ செலவு பண்ணி 10 லட்சம், 5 லட்சம், 20 லட்சம் கொடுத்து நீங்கள் வண்டி எடுக்கிறீங்க. ஒரு வண்டி நம்பர் 10,000 ரூபா உங்கள் ஆர்டிஓவில் என்ன கேட்குறாங்களோ அது 10,000 ரூபா பதிவு பண்ணி எடுத்துங்க. ஏன்னா இது வாழ்நாள் முழுவதும், ஏன்னா உங்களுடைய ஆயுளை தீர்மானிக்கக்கூடியது. நீங்கள் வண்டியில் போயிட்டு வீடு வந்து சேர்ற வரைக்கும் அந்த வண்டி உங்களை காப்பாற்றி கொண்டு வருது. அதனால் வந்து உங்களுடைய வாகன நம்பர் நல்ல விதமாக எடுத்து வச்சிங்க. இப்போ வாகன நம்பர் எப்படி எடுக்கணும்னா, அதாவது இப்போ ஒருத்தருக்கு KA Karnataka, இப்போ TN Tamil Nadu, இப்போ PY Pondicherry அப்படின்னா இந்த எந்த ஊரில் எந்த ரிஜிஸ்ட்ரேஷன் பாண்டிச்சேரி அப்படின்னு போட்டால் இப்போ PY, அப்போ அதில் AB AQ, இப்போ என்ன சீரியல் போகுது, அதில் 1000 நம்பரில் ஒரு நம்பர் நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லை உங்களுக்கு வேணும்னா ஃபேன்சி நம்பர் வேணாலும் எடுத்துக்கலாம். உங்கள் ஜாதகப்படி பார்த்து எந்த தசாபுத்தி நடக்குது, என்ன நடக்குது அப்படின்னு பார்த்து உங்களுக்கு வாகன நம்பர் எடுத்து கொடுக்கலாம். யாருடைய வண்டி நம்பரெல்லாம் வந்து 48 இருக்கோ அது தொந்தரவு ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. அதே மாதிரி ஒரு தமிழ்நாடு TN ரிஜிஸ்ட்ரேஷனில் தமிழ்நாடு TN 20 plus AB AQ 41 41 இது எல்லா நம்பரையும் கூட்டி நல்ல நம்பராக வேணும். 41 41 நல்லா இருக்கணும். TN 20 AB இப்படியும் கூட்டி நல்ல நம்பராக வேணும். இப்படி இருந்துக்கிட்டால் நல்லா இருக்கும். வாகனத்தில் நீங்கள் போகிறப்ப நிம்மதியாக போகணும், பிரச்சனை இல்லாமல் போகணும், கணவன் மனைவி போனால் சந்தோஷமாக போகணும். ஒரு வெஹிக்கிள், ஒரு ஸ்கூல் பிள்ளைங்களையோ ஒரு வெஹிக்கிள் ஏற்றிட்டு போனால் அந்த வண்டி நிம்மதியாக போகணும். இந்த மாதிரிலாம் உங்களுடைய வண்டி வந்து நல்லா இருந்தால் அது சேஃப்டியோட போயிட்டு சேஃப்டியோட வரும். யார் ஒரு வண்டி நம்பரில் 75ன்னு இருந்தால் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. யாருடைய வண்டி நம்பர்ல 75ன்னு இருந்தால் கடன் வாங்கிட்டே இருப்பாங்க. கடன் தீராதவங்களுக்கு kadan prachanai இருந்துகிட்டே இருக்கும் வராங்க. யாருடைய வண்டி நம்பர்ல 33 33ன்னு இருக்கோ உங்களுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள், ரியல் எஸ்டேட்டு, பிஸ்னஸ், இந்த மாதிரிலாம் ஒன்றுக்கு மேற்பட்ட வருமானங்கள்லாம் உங்களுக்கு கை கொடுக்குங்கிறாங்க. இந்த மாதிரி வந்து வண்டி நம்பர்ல வந்து இவ்வளோ விஷயங்கள் இருக்கு. இந்த வண்டி வந்து ஒருத்தர் வந்து நம்பர் நீங்க கேட்கலாம், என்ன சார் இவ்வளோ லட்ச ரூபா பணம் கொடுத்து வாங்கி இந்த வண்டி நம்பர் தான் எங்களுக்கு தீர்மானிக்குதா அப்படின்னு சொன்னா, எஸ், அதுல வந்து 100க்கு 60லேருந்து 70 மதிப்பெண்கள் வந்து வண்டி நம்பர் தீர்மானிக்குது. 40% உங்களுடைய உங்களுடைய தசாபுத்தி, உங்களுடைய ஜாதகம், உங்களுடைய ஆயுள் இந்த மாதிரி இருந்தால் அதை தீர்மானிக்குது அடுத்த கட்டம். இந்த வண்டி நம்பர் உங்களை எந்த பாதைக்கு எந்த வழியில அழைச்சி செல்லுதுன்னு இந்த மாதிரிலாம் இருக்குங்கிற. உதாரணமா ஒருத்தருக்கு குரு திசையில குரு புத்தி நடக்கிறப்ப அரசாங்க வேலையில இருப்பாரு, அவருக்கு வண்டி நம்பர் நல்லா அமையும். அரசாங்க வண்டி ஜீப் கவர்மெண்ட் கொடுத்த வண்டி நம்பரும் நல்லா இருக்கும். ஒருத்தருக்கு குரு தசை முடிஞ்சு ராகு தசை வருதோ இல்லை புதன் தசை வருதோ இல்லை சனி தசை வர்றப்ப அவருக்கு சனி நல்லா இருக்காது கருமா, அவர் அரசாங்க வேலை போயிடும், வேலை போயிடும், கட்சியில இருந்து தோத்துருவாங்க, இந்த மாதிரி நிறைய இருக்குன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரிலாம் இருந்தால் அவருக்கு வண்டி கை விடாதுங்கிறேன். வண்டி நம்பர் நல்லா இருந்தால் அவருக்கு கை விடாது. ஸோ அதனால நீங்க புதுசா யாராவது வண்டி எடுக்கணும்னு நினைக்கிறவங்க எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு உங்களுடைய ஜாதகப்படி வண்டி நம்பர் எடுத்துக்கலாம். அதுக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கி உங்களுக்கு என்ன நம்பரோ உங்க ஜாதகப்படி எடுக்க சொல்லுவோம். அதுக்கு நீங்க நல்ல நம்பரா எடுத்துக்கலாம். யாராவது ஆலோசனைக்கு வேணும்னா கீழே உள்ள வீடியோவில் போகிற கீழே உள்ள நம்பருக்கு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வரும் காலகட்டத்தில் உங்களுடைய உயிருக்கு, உடலுக்கு, நீங்கள் பண்ணக்கூடிய பிஸ்னஸ்க்கு இந்த வாகனம் தான் ரொம்ப மெயின். இப்போ யாரும் சைக்கிளில் போக போகிறதில்ல, இப்போ யாரும் நடந்து போக போகிறதில்ல, எல்லாரும் ஒரு 2 வீலர் 4 வீலர் காரு. இன்னும் கொஞ்சம் காலத்தில் கார் வந்து ஃப்ளைட்டு மாதிரி இந்த இடத்துலேருந்து ஏறி, இப்போ சென்னையிலேருந்து பல்லாவரம் போனால் ஃப்ளைட்டு மாதிரி ஏறி பல்லாவரத்தில் போய் உட்காந்துக்கலாம். ஃப்ளைட்டு மாதிரி பறக்க போகுது, பேட்டரி காரும் வரப்போகுது. இந்த மாதிரிலாம் கொண்டு வர போகிறாங்க சிஸ்டம் ஒரு காலகட்டத்தில். நிறைய விஞ்ஞானங்கள், நிறைய விஞ்ஞான மாற்றங்கள் நிறைய நடக்குதுங்கிற. ஸோ அதனால உங்களுடைய வண்டி வாகனங்கள் திருப்தியாக இருக்கணும். நல்ல வண்டி நம்பரை அமைச்சிங்க. உங்கள் ஜாதகப்படி என்ன நடக்குதுன்னு அமைச்சிங்க. அது மாதிரி உங்கள்கிட்ட உள்ள வண்டிகள் உள்ள என்ன பலனும் தெரிஞ்சுங்க. உங்க ஏற்கனவே வண்டி 2 வீலர் இருக்கும், கார் இருக்கும். சார் சில பேர் சொல்லுவாங்க, சார் என்கிட்ட 2 டூ வீலர் இருக்கு, 3 டூ வீலர் இருக்கு, என் ஒய்ஃபு, என் குழந்தை, என்கிட்ட 2 வீலரு, என்கிட்ட 2 கார் இருக்கு. இதில் எது சரியா இருக்கோ வச்சுக்கணும். எது டிஸ்டர்ப் பண்ணுதோ அந்த வண்டியை கொடுத்துடணும். நீங்க டிஸ்டர்ப் பண்ற வண்டியில போனீங்கன்னா அந்த வண்டி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே தான் இருக்குங்கிறேன். இப்போ ஒருத்தருக்கு கார் டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்கு, 3 டூ வீலர் நல்லா இருக்கு, கார் டிஸ்டர்ப் பண்ணி காரை கொடுத்துடணும். கொடுத்துட்டு வேற வண்டி வாங்கி வச்சுக்கணும். இப்படிலாம் இல்லைன்னா நீங்க மனசங்கடப்பட்டுக்கிட்டு தான் இருப்பீங்க, மனசஞ்சலம் அடைஞ்சிக்கிட்டு தான், அந்த கார்னால லாஸ் அடைஞ்சிக்கிட்டு தான் இருப்பீங்கிற. ஸோ அதனால நம்ம டிவைன் ஜோதிட நேயர்களுக்காகவும் உலகெங்கிலும் உள்ள மக்களுக்காகவும் வருகின்ற 2026வது வருடம் வாகன எண்கள் வந்து நீங்க மாத்தி வாங்குறதுனால உங்க வாழ்க்கையிலேயே மாற்றம் உண்டுன்னு நான் சொல்றேன். நம்மளுடைய ராஜநிலை அளவுப்படி நீங்க வாகன எண்கள் வைத்து கொண்டால் மிக மிக நீங்க சிறப்பாக வாழலாம். வாகன எண்கள் உங்களை நல்லபடியா வச்சிருந்ததுன்னா நீங்க எதுக்கும் பயப்பட வேண்டியதில்லை. ஸோ உங்களுடைய வாகன எண்கள் யாராவது புது வாகனங்கள் எடுக்கணும், இல்லை பழைய வாகனங்கள் மாற்றி வாங்கணும் அப்படிங்கிறவங்க என்னுடைய கீழே உள்ள அலுவலக ஆஃபீஸ் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். மிக்க நன்றி சார், வாழ்த்துக்கள், மிக்க மகிழ்ச்சி, வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். வாழ்.